பாண்டியராஜனின் தமிழ் வணக்கம். எல்லாமே அனுபவம்தான். தமிழில் ஒரு செலவடை இருக்குது, அருமையான சொலவடை அது. எண்ணி செய்கிறவன் கெட்டி, எண்ணாமல் செய்கிறவன் மட்டின்னுவாங்க. இந்த ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாரையும் எத்தனை ஆயிரம் முகம் தெரியுங்களா? நண்பன்கிட்ட ஒரு முகம், எதிர்த்த வீட்டில் ஒரு முகம், பக்கத்து வீட்டில் ஒரு முகம், மனைவிக்கிட்ட ஒரு முகம், மகக்கிட்ட ஒரு முகம், மகளுக்கிட்ட ஒரு முகம். இப்படி இந்த முகமற்ற மனிதர்கள். எங்கள் தெருவில் ஒரு ஆட்டோ ஓட்டுநருங்க, 2:30 மணிக்கு அவரை கதவு தட்டுறாங்க. ஒரு வீட்டில் ஒரு பெரியவருக்கு திடீர்னு மாரடைப்பு. 2 மணிக்கு கதவு தட்டினா அந்த ஓட்டுநர் 10-11 மணிக்கு படுத்திருப்பாப்புல. முக்கா தூக்கத்தில் எந்திரிக்கிறார், கண்ணெல்லாம் எரியும் போல். சார் என்ன சார், எதுக்கு சார் எழுப்புறீங்க? தம்பி இந்த மாதிரி அப்பாவுக்கு நெஞ்சு வலிப்பா, கொஞ்சம் அவசியம் வாப்பா, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகலாம். என்னங்க நீங்கள்? இல்லைப்பா வேறு எங்கேயும் ஆட்டோ இல்லைப்பா, வாப்பா. சலிச்சுக்கிட்டே அந்த தம்பி ஃபேண்ட்டு போட்டு அந்த காக்கி சட்டையை போட்டு வேண்டா வெறுப்பில் ஆட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராருங்க. அப்புறம் அந்த ஐயாவை தூக்கி வச்சுட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அங்கே இறக்கும் போதே அந்த தம்பி அந்த ஐயாவுடைய காலை பிடிச்சி ஸ்ட்ரக்சரில் வச்சு கூட்டிகிட்டு போகிறார். அப்புறம் போய் அவருக்கு ஃபஸ்ட் எய்டு கொடுக்குறாங்க. எல்லாம் நடந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாரு. அடுத்த 10வது நிமிஷம் அந்த மகன் பாக்கெட்லேருந்து கையை விட்டு, தம்பி எவ்வளோப்பா பணம் அப்படின்னு ஒரு 250 ரூபா அந்த ஆட்டோ ஓட்டுநர் கேட்காமையே கொடுக்குறாரு. அப்போ அந்த ஆட்டோ ஓட்டுநர் சொல்கிறாரு, சார் எங்கள் அப்பாவாக இருந்தால் நான் காசு கேட்பேனா சார், அப்பாவை பத்திரமா பார்த்துங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறாரு. 20 நிமிடத்துக்கு முன்னாடி எரிச்சலோடு எந்திரிச்ச அது ஒரு முகம். அதுக்கப்புறம் அந்த ஐயாவை காலை பிடிச்சி தூக்கிட்டு வர ஒரு கனிவான முகம். அதுக்கப்புறம் இவர் எங்கள் அப்பா சார், இதுக்கு நான் காசு கேட்பேனா சார்ன்ட்டு ஒரு மனிதன் 20 நிமிடத்தில் ஒரு 3 முகம் மாற்றுறாங்கன்னா இப்படித்தாங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு முகம். முகமற்ற மனிதர்கள்.